பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். உத்தம தந்தையே புனித சூசையப்பரே, இறைவனின் திருவுளத்திற்கு பணிந்து நடந்த உமது அமைதியான வழியில் எங்களையும் இன்று நடத்திச் செல்வீராக. வாழ்க்கையின் புயல்கள் எங்களை அச்சுறுத்தும் போது நீர் காட்டிய அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை எங்கள் உள்ளங்களில் விதைத்து எங்களுக்குத் தைரியம் தருவீராக. குடும்பத்தின் பாரங்களை சுமக்க முடியாமல் தவிக்கும் ஒவ்வொரு தலைவருக்கும் உமது வலுவான கரங்களை தந்து அவர்களை ஒரு சிறந்த வழிகாட்டியாக மாற்றி ஆசீர்வதிப்பீராக. வீணான கவலைகளும் தேவையற்ற குழப்பங்களும் எங்கள் மனதை ஆட்கொள்ளாதபடி உமது தெய்வீக அமைதியால் எங்கள் சிந்தனைகளை எப்போதும் தெளிவுபடுத்த வேண்டுகிறோம். எங்களது சிறு முயற்சியையும் பெரும் வெற்றியாக மாற்றும் வல்லமை உமது பரிந்துரைக்கு உண்டு என்பதை நாங்கள் முழுமையாக விசுவாசித்து உம்மிடம் வருகிறோம். கடினமான பாதைகளில் நாங்கள் நடக்கும்போது இடறி விழாதபடி உமது தந்தை உள்ளத்தோடு எங்களை கரம் பிடித்து பாதுகாப்பாக வழிநடத்த வேண்டுகிறோம். எங்கள் இல்லத்தின் ஒவ்வொரு கதவையும் உமது ஆசீர்வாதத்தால் முத்திரையிட்டு எந்த ஒரு தீய சக்தியும் உள்ளே நுழையாதபடி உமது பாதுகாப்பு வேலியை எழுப்புவீராக. வேலையின்றி வாடும் இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கித் தந்து அவர்கள் கௌரவமாக வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரத்தை நீர் பெற்று தருவீராக. வறுமை என்னும் இருள் எமது வீட்டை விட்டு அகலவும், உழைப்பின் பலன் எமது கைகளில் தாராளமாக தங்கவும் உமது மேலான கிருபை செய்தருளுவீராக. பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி நாங்கள் கொள்ளும் பயத்தை நீக்கி அவர்கள் நற்பண்புகளுடன் வளர்ந்து சமூகத்தில் ஒரு சிறந்த சாட்சியாக திகழ உதவி புரிவீராக. இன்று உமது பரிந்துரையை தேடி வந்திருக்கும் ஒவ்வொருவரின் ஆழ்ந்த ஏக்கங்களையும் இறைவனிடம் சமர்ப்பித்து அவர்கள் வாழ்வில் ஒரு விடியலை ஏற்படுத்த வேண்டுகிறோம். நற்கருணை நாதரை தாங்கிய உமது தூய்மையான கரங்களால் எங்களையும் தொட்டு ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு பெற்று தருவீராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.